58 கிட்டத்தட்ட 9XL 10XL வரைக்குமே நீங்க போடலாம். அந்த லெவலுக்கு இருக்கக்கூடியது. இங்க பாருங்க, வந்து பாத்தீங்கன்னா M to 5XL வரைக்குமே கிடைச்சிட்டு இருக்கு. கீழே இருக்கிறது எல்லாமே அதோட கலர்ஸ், டிசைன்ஸ், பேட்டர்ன்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். என்ன இவ்ளோ அழகா இருக்குது, பார்க்க பார்க்க ஒவ்வொன்னுலயுமே எது பெஸ்ட்னு கண்டுபிடிக்க முடியல. இதுவுமே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 150க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணி டிஃப்ரெண்டா உங்களுக்கு இந்த மாதிரி போஸ் இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ற மாதிரி அழகா கொடுத்துருக்காங்க. தாராளமா வந்து நீங்க இப்ப நான் காட்டக்கூடியது எல்லாமே 150க்கு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பீசஸுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பீசஸா காமிச்சிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட 3 பீசஸ் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஜஸ்ட் 1000 ருபீஸ்க்கு மட்டும். எப்பவுமே ஜிஎன் டாப்ஸ்ல ஒரு பாசிட்டிவ் ஒன் வந்து பிளஸ் பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹெவி ஒர்க்ஸ் வச்சது உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. So college wears, regular wears, office wears அப்படி வந்து நீங்க இவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கு பாத்தீங்களா. ஸோ சராரா கலெக்ஷன் போயிட்டே வந்து இவ்வளோ ஒரு யூனிக்கான நுணுக்கமா கொடுத்துருக்காங்க. ஸோ ஜிப்லஸும் இருக்குது, ஜிப்பும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. மெட்டர்னிட்டி குவாலிட்டி அவ்வளோ சூப்பரான ஒரு குவாலிட்டியில நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் விஜய் முனிஷா. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூனிக்கான வீடியோ அண்ட் ரொம்ப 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 எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு ஷாப்ல இருந்து நான் பார்க்க போறேன். Is of course guess பண்ணிருப்பீங்க, ஜிஎன் டாப்ஸ்ல தான் நம்ம இன்னைக்கு லொக்கேட் ஆயிருக்கோங்க. ஸோ இன்னைக்கு போடக்கூடிய ஆஃபர்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப எத்திக் அண்ட் நீட்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க போறோம். ஆல்சோ வந்து ரொம்ப அஃபோர்டபுள், ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ்லேயே நம்ம பார்க்க போறோங்க. ஸோ அப்கமிங் திருமண விழாக்கெல்லாம் வந்து எடுக்கணும். ஸோ பிரைட் ஆகட்டும், பிரைட் மேட்ஸ் ஆகட்டும், நம்ம பிள்ளைங்களா வந்து அழகழகா டெய்லியும் போட்டு சூப்பரா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இப்போ நான் காட்டக்கூடிய கலெக்ஷன்ஸை மிஸ் பண்ணாம பாருங்க. அப்படி நீங்க நேரடியா வந்து எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வரக்கூடிய பிளேஸ் என்ன தெரியுங்களா? நம்ம மதுரையில இருக்கக்கூடிய விளக்குத்தூண் வந்து AKM street அப்படியே நேரா வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரீட், மஹால் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரீட்குள்ள வந்தீங்க அப்படின்னா ஜிஎன் டாப்ஸ் செகண்ட் ஸ்டாப்ல வந்து உங்களுக்கு லொக்கேட்டா இருக்கும். ஸோ டேரக்டா வந்து விசிட் பண்ணி வாங்கலாம். வர முடியாதவங்க ஸ்க்ரீன்ல நம்பர் ஸ்க்ரோல் பண்ணிட்டே இருப்பேன், அதை நீங்க நோட் பண்ணி ஒரு பீஸ் கூட நீங்க கொரியர் மூலியமாவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோ போலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்க்க போறது எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச வந்து வெஸ்டர்ன் டாப்ஸ். அதுவும் எங்க ரொம்ப ரீசனபிளா கிடைக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா ஜிஎன் டாப்ஸ் நீங்க தாராளமா நேரடியா வந்து விசிட் பண்ணலாம். ஜஸ்ட் 150 ரூபாய்க்கே பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் எல்லாம் இதுல வந்து நம்ம போட போறோம். ஸோ கண்டிப்பா வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நான் காட்டக்கூடியது எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கான பீசஸ், வெறும் 150 ரூபாய்க்கு மட்டும். இது வந்து ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் மட்டும் தாங்க. ஸோ ஸ்டாக் கிளியரன்ஸ் ஆஃபர் தான். இதுல சைசஸ்லாம் பாத்தீங்கன்னா SML L வரைக்கும் மட்டும்தான் இந்த 150 ஆஃபர்ல நம்ம பார்க்க போறோம். பட் வெஸ்டர்ன் டைப்ஸ் எல்லாருக்குமே வந்து ரொம்ப சூப்பரா சூட் ஆகிற ஒரு டைப் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. எஸ் சைஸ்ல இருக்கிறவங்கலாம் தாராளமா நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாம். வா, செம்மையா இருக்கு. நல்ல ஒரு க்ரஷ் பேட்டர்ன் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜார்ஜெட்ல அழகா கொடுத்துருக்காங்க. இதுவுமே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 150க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டடடடா பட்டர்ஃப்ளை மாடல் அந்த வந்து உங்களுக்கு. ஸோ இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி பா நெக்கும் பிளஸ் we நெக்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த க்ரஷ் பேட்டர்ன்லாம் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஸ்லீவுமே வந்து டிஃப்ரெண்டா உங்களுக்கு இந்த மாதிரி போஸ் இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ற மாதிரி அழகா கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஜஸ்ட் 150. இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாக் கிளியரன்ஸ் ஆஃபர்னால மட்டும் இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு அஃபோர்டபுள் எங்கேயுமே கிடைக்காது. நம்ம ஜிஎன் டாப்ஸ்ல மட்டும்தான் இப்ப நான் போட்டுட்டு இருக்கோம். ஸோ இது பாத்தீங்கன்னா ரொம்ப நீட்டா இருக்கு. ஜீன் கூட ஆகட்டும், ஷார்ட் ஜீன்ல வந்து அழகா வந்து பேரப் பண்ணக்கூடிய ஒரு சூப்பர் குவாலிட்டி தான் இது சொல்லுவேன் நான். ஜஸ்ட் 150க்கு வாவ், செம்மையா இருக்கு ஆக்சுவலி. அண்ட் அடுத்து பாருங்களேன், வேற லெவல். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா வந்து XL சைஸுங்க. ஸோ XL size இதுல வந்து போட முடியுமானா XL போட முடியாது, கண்டிப்பா எல் வரைக்கும் போடலாம். Because இது வரைக்கும் இருக்கும். நான் சொன்ன மாதிரி SML L size இருக்கிறவங்க தாராளமா வந்து நீங்க இப்ப நான் காட்டக்கூடியது எல்லாமே 150க்கு கொரியர் மூலியமா கூட வீட்டுல இருந்தபடியே நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். கண்டிப்பா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். வந்து டச் பண்ணி பார்த்து வாங்கணும் அப்படின்னா தாராளமா நீங்க வரலாங்க. ஸோ எஸ், மஹால் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரீட்லாம் இருக்கு. ஏகே மத்தோட அந்த பார்க்கிங்க்கு பக்கத்துலயே வந்து GN tops locate ஆயிருக்கு. ஓகேங்களா? செம்ம செம்ம குவாலிட்டி அண்ட் செம்மையான டிசைன் பேட்டர்ன் எல்லாமே இப்போ நான் பார்த்துட்டு இருக்கேன். உங்களுக்கு ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பீசஸுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பீசஸாக காமிச்சிட்டு இருக்கேன். இதுல கலர்ஸ் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஸ்டாக் கிளியரன்ஸ் அப்படின்னால இது என்ன இருக்கோ இந்த ஒரு பீஸ்னா இந்த ஒரு பீஸ்ல மட்டும்தான் கிடைக்கும். ஸோ இது பிங்க்னா பிங்க் மட்டும், அந்த மாதிரி ஒரு பீசஸ் தான் நான் காமிச்சிட்டு இருக்கேன். கலர்ஸ் மட்டும் இதுல அவைலபிள் இல்லை, சாரி. சூப்பரா இருக்குல்ல? ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா எல் சைஸ் தாராளமா வாங்கலாம். ஸோ அழகா வந்து உங்களுக்கு ரேயான்லயும் பிரிண்ட்ஸ்ல கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்களேன், எல்லா வெஸ்டர்ன் டைப்ஸ்ல இருக்க ஒவ்வொரு பேட்டர்னுமே நான் காமிச்சிட்டு இருக்கேன். உங்களுக்கு எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கலாம். நான் டைரக்டா வந்து நீங்க எடுத்துக்கலாம். வாவ் அப்படின்ற மாதிரி ஒரு சூப்பர் கலெக்ஷன்ஸ் இப்ப நம்ம பார்க்க போறோம். அதாவது 3 umbrella pieces, full gown pieces எல்லாமே சேர்த்து ஜஸ்ட் 1000 ருபீஸ். இந்த ஆஃபர் நீங்க அடிக்கடி கேட்டுட்டு இருந்த ஒரு ஆஃபர். GN டாப்ஸ்ல இந்த ஆஃபர் இல்லாம இருக்காது. ஸோ உங்களுக்காக இந்த மாதிரி பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸுங்க, ரொம்ப ஃப்ளோரலான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ல இருக்கக்கூடிய லாங் டைப்மே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 பீசஸ் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 1000 ருபீஸ்க்கு மட்டும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுலயுமே சைசஸ் பாத்தீங்கன்னா எல் சைஸ், XL size. நீங்க வந்து சைசஸ் மட்டும் என்ன ஏதுன்னு செக் பண்ணி வாங்கிக்கோங்க. Because வந்து இதுல கலர்ஸ் இருக்குமா, இதுல சைஸ் இருக்குமா அப்படின்னா தெரியல எனக்கு. ஏன்னா வந்து இது XL அப்படின்னா XL மட்டும் தான் இருக்குது, அதுல எல் அப்படின்னா எல் மட்டும் தான் இருக்கு. ஸோ சைஸ் மட்டும் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. Because இது கண்டிப்பா ஸ்டாக் கிளியரன்ஸ் ஆஃபர்னால மட்டும்தாங்க. ஸோ அதனாலதான் வந்து உங்களுக்கு அந்த 3 பீசஸ் 1000 ருபீஸ் அப்படின்னு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பா வந்து மிஸ் பண்ணாம வாங்கிக்கோங்க. இது வந்து ஆர்கன்சா பேட்டர்ன் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு இல்லையா, செம்ம கியூட்டுங்க. ஸோ இந்த மாதிரி டாப்ஸும் பார்த்துட்டு இருக்கீங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹெவி ஒர்க்ஸ் வச்சது உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ நீட்டான காலர் ஒர்க்ஸ் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா அழகா இருக்கக்கூடிய ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எம்ப்ராய்டரில உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் போட்டோம்னா ரொம்ப ஒரு மாதிரி கிராண்டா இருக்கும். பட் 3 பீஸ் 1000 அப்படின்னா சொல்லவே முடியாது. அவ்வளோ வந்து யூனிக்கான ஒரு கலெக்ஷன்ஸ் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இதுவுமே வந்து ஸோ அழகா இருக்கக்கூடிய அந்த ஓவியா பேட்டர்ன், இந்த மாதிரி ஸ்லீவ்லாம் ஓவியா கட் பேட்டர்ன்ல உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. தென் வந்து இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹெவியான கவுனுங்க. ஸோ நல்லா ஹைட்டா இருக்கீங்க அப்படின்னாலுமே கீழே வரைக்கும் தாராளமா வியர் பண்ணலாம். அண்ட் அழகா வந்து பெல்ட் மாடல்ல சூப்பரா வந்து இந்த மாதிரி சில்வர் சீக்வன்ஸ், சில்வர் ஜரிலா வச்சு ஜஸ்ட் வந்து 3 பீஸ் நீங்க செலக்ட் பண்ணி கூட, இப்ப நான் காட்டுற எல்லாத்தையுமே வந்து செலக்ட் பண்ணி கூட நீங்க 3 பீசஸ் 1000 ருபீஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அழகா இருக்குல்ல, செம்ம போல்டான colour. Yes, of course Black colour எல்லாருக்கும் அழகா சூட் ஆகக்கூடிய ஒரு இது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெவி சீக்வன்ஸான ஒரு இது.
இந்த மாதிரி ஒரு வீடியோ அண்ட் இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸை இப்ப மட்டும் தான் பார்க்க முடியும். கலெக்ஷன்ஸ் வந்து இருக்கிற வரைக்கும் மட்டும். இதுவே ஜஸ்ட் ஒரு 1 வீக் வரைக்கும் தாராளமா இருக்கலாம். ஸோ வீடியோ பார்த்த உடனே டைரக்டா வந்து பார்த்து எத்தனை கலெக்ஷன்ஸ் இருக்கு அண்ட் இன்னும் எத்திக்கான கலெக்ஷன்ஸ், கிராண்டான கலெக்ஷன்ஸ் கூட நம்ம ஜிஎன் டாப்ஸ்ல அவைலபிளா இருக்கு. ஸோ அதை தான் உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். இதெல்லாம் பாத்தீங்கன்னா 2XL வரைக்குமே இருக்கக்கூடியது உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இங்க பாருங்க. ஸோ 2XL எப்படி வரைக்கும் எவ்வளவு தூரம் இருக்குன்னா நல்லா எக்ஸஸா சூப்பர் எக்ஸஸ் நல்லாவே கொடுத்துட்டு இருக்கு. ஸோ அழகா வந்து நம்ம போட்டுக்கலாம். இது வந்து ரேயான் காட்டன், ரொம்ப பியூட்டிஃபுல்லாகவும் அண்ட் அழகா வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் ஒர்க் வச்சும் கொடுத்துருக்காங்க. தென் பாருங்க, ஸ்பேஸ் சில்க்ல வந்து அழகா கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி மெட்டீரியல்ல சூப்பரா இருக்குது. நல்ல ஒரு டார்க் காம்பினேஷன் செம்மையா இருக்குது. இதுவுமே வந்து நீங்க சூசபிள் தான். 3 பீசஸ் நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். ஸோ 2XL இதுல வந்து சிலது நிறையவே பாத்தீங்கன்னா 2XL கிடைச்சிட்டு இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். M, L, XL, 2XL. So 3-4 sizes உங்களுக்கு அவைலபிள். ஓகேங்களா? இங்க பாருங்க, ரொம்ப சாஃப்ட். இதெல்லாம் எப்பவுமே ஜிஎன் டாப்ஸ்ல ஒரு பாசிட்டிவ் ஒன் வந்து ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லாவோட டாப்ஸுமே வந்து குவாலிட்டி பக்காவா இருக்கும். ஸோ ஆஃபர்ஸ் ஆகட்டும், 1000 ருபீஸ் 3 பீஸ் கொடுக்குறாங்களே, அதுல எப்படி இருக்கும், என்ன மாதிரி பேட்டர்ன்லாம் இருக்கும், எப்படி குவாலிட்டி இருக்கும்னு நீங்க நினைச்சு கூட பார்க்காத அளவுக்கு ரொம்ப பக்காவான குவாலிட்டியில உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும். ஏன் இந்த ஆஃபர் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டாக் கிளியரன்ஸ் ஆஃபர்னால இதெல்லாம் கிளியர் பண்றனால மட்டும் உங்களுக்கு இந்த மாதிரி 3 பீசஸ் வந்து 1000 ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எஸ், நம்ம ஜிஎன் டாப்ஸ்ல குவாலிட்டி பெஸ்டா இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு பிராண்டட் நான் சொல்லட்டுங்களா? ஸோ சைடு ஓப்பன் கட்ல கிடைக்கக்கூடியது பிராண்டட் ஃபியூஷன் அண்ட் வந்து அவாசா அந்த மாதிரி லைக் உங்களுக்கு அந்த மாதிரி பொட்டிக்ஸ் அண்ட் ட்ரெண்ட்ஸ்ல கிடைக்கக்கூடிய டாப்ஸ் எல்லாமே இங்க நம்ம ஜிஎன் டாப்ஸ்ல 3 டாப்ஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 1000 ருபீஸ்க்கு கிடைச்சிட்டு இருக்குங்க. எஸ், அவ்வளோ பிராண்டட் அண்ட் அவ்வளோ வந்து சாஃப்ட்னஸ் குவாலிட்டி பக்காவான ஒரு இதுல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுல சைசஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு M, L, XL and 2XL வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இதுலயே உங்களுக்கு எம் வேணும்னாலும் எல் வேணும்னாலும் தாராளமா கிடைச்சிட்டு இருக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடியது நீங்க செலக்டிவ் கூட பண்ணி எடுத்துக்கலாம். நான் காட்டக்கூடியது எல்லாமே வந்து நல்ல ஒரு பிராண்டடான ஒரு ரிச்சான ஒரு குவாலிட்டி தாங்க. ஸோ அவாசா மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பிராண்டட் டாப்ஸ் வந்து ஜஸ்ட் 3 பீசஸ் வந்து நீங்க கலந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு டாப்ஸுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டெக்ஸ்சர்ல கிடைச்சிட்டு இருக்கு, அதாவது கிளாத்ல கிடைச்சிட்டு இருக்கு. லைக் இதெல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு காட்டன்லயும் நீட்டான ஒரு பிரிண்ட்ஸ் வித் நீட்டா வந்து உங்களுக்கு இந்த மாதிரி யோக் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி எம்ப்ராய்டர் சூப்பரா கொடுத்துருக்காங்க பாருங்க. தென் வந்து இந்த மாதிரி அழகா இருக்கக்கூடிய ரேயான் காட்டன். ஸோ 2XL நிறையவே இருக்குது அவாசா பிராண்ட்ல, தெரியுது உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி லுக்ல இருக்கக்கூடியதான் நம்ம இப்போ வந்து வியாபாரம் நம்ம வந்து காமிச்சிட்டு இருக்கோம். 3 பீசஸ் நீங்க 1000 ருபீஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். செம்மையா இருக்கு, வேற லெவல் குவாலிட்டி, அவ்வளோ சூப்பரா இருக்கு நிஜமாவே. இங்க பாருங்க, நல்ல லாங் டாப் கூட உங்களுக்கு இங்க வந்து த்ரீ பீஸ் வந்து நீங்க 1000 ருபீஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். So college wears, regular wears, office wears அப்படி வந்து நீங்க எடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தயவு செய்து நீங்க மிஸ் பண்ணாம வாங்கிக்கோங்க. லைக் வீட்ல இருந்தபடியே தாராளமா வாங்கலாம். அஷூரன்ஸ் வந்து நான் பக்காவா கொடுப்பேன் இந்த மாதிரி குவாலிட்டிக்கு. ஸோ வீட்ல இருந்தபடியே நீங்க வந்து சைஸை செக் பண்ணிட்டு, நான் இப்போ இப்படி வச்சு காட்டுறேன்னா இதுல என்னது வேணும் அப்படின்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு 3 பீசஸ் எடுத்துக்கலாம், 6 பீசஸ் எடுத்துக்கலாம், உங்களோட விஷ் தான். ஸோ 3 பீசஸ் 1000 ருபீஸ்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சூப்பர்பானது. அண்ட் நீட்டா இங்க வந்து பீடர் ஒர்க்ஸ் கொடுத்து கிராண்டா இருக்கு. இதுவுமே வந்து 3 பீசஸ் நீங்க செலக்டிவா எடுத்துக்கலாம். ஜஸ்ட் 1000 ருபீஸ்க்கு எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, செம்ம கனம். நான் பிடிக்கிறப்பவே அவ்வளோ ஒரு கனமா இருக்கக்கூடிய ஒரு குவாலிட்டி, அவ்வளோ ஒரு பக்காவான ஒரு ட்ரெஸ் கோட் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதுவுமே வந்து 3 பீசஸ் நீங்க 1000 ருபீஸ்க்கு எடுத்துக்கலாம். செம்மையா இருக்குது, வேற லெவல்ல இருக்குது. இதோட குவாலிட்டி ஆகட்டும் பக்காவா இருக்குது, ஸ்டிச்சிங் ஆகட்டும் இங்க பாருங்க சூப்பரா இருக்கு. வித் பேக்கெட்ஸோடலாம் அவைலபிளா இருக்குது. அண்ட் நெக்குமே பாத்தீங்கன்னா அழகா இந்த மாதிரி யோக் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல one of the colour and sizes எல்லா சைஸுமே இருக்குது. நீங்க எது வேணுமோ நீங்க செக் பண்ணி வாங்கிக்கலாம். வீட்டுல இருந்து பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா டேரக்டா வந்தீங்கன்னா நீங்களே பார்த்து உங்களுக்கு என்ன கலர்ஸ் என்ன டிசைன்ஸ் பிடிச்சிருக்குன்னு பார்த்து எடுத்துக்கலாம். எஸ், நீங்க சொல்றீங்க 3 பீஸ் செட்ஸ் பாத்தீங்கன்னா M, L, XL, 2XL, 3XL, 4XL, 5XL வரைக்குமே நம்ம GN Topsல கிடைச்சிட்டு இருக்குன்னா நம்பவே முடியல. அதுவும் ரொம்ப ரொம்ப ஹெவியான கிராண்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா அப் டு 5XL வரைக்கும் கிடைச்சிட்டு இருக்குங்க. ஸோ எவ்வளவு பிரைஸ் தானே பாக்குறீங்க? ஜஸ்ட் 750ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி 2000 வரைக்கும் மட்டும்தான். அதுக்குள்ளவே பாத்தீங்கன்னா அவ்வளவு கிராண்ட் கலெக்ஷன்ஸ் அண்ட் வந்து 5XL collections எல்லாமே அடங்கியிருந்தா செம்ம சூப்பர்ல. அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துடலாம். ஸோ சூப்பரா இருக்கக்கூடிய இப்போ நல்ல ட்ரெண்டிங் மூவிங்ல இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ்னா இந்த மாதிரி நம்ம சொல்லலாம். அண்ட் 3 பீஸ் செட்ஸ்லேயே ரொம்ப லாங் அண்ட் ஹெவியான கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன். ஸோ ஒவ்வொன்றுக்கும் ரேட்ஸ் எல்லாம் நான் வந்து இடையிலேயே சொல்லியிருப்பேன். 750 to 2000 குள்ள கிராண்ட் கலெக்ஷன் 5XL எல்லாம் கண்டிப்பா வந்து 1500, 1700 அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல இருக்கும். ஸோ ரேஞ்சஸ் வேணும் இது வேணும் அப்படின்னா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. செம்மையான ஒரு கலெக்ஷன்ஸ் நான் பார்த்தேனே பார்த்தேன். இதுல வந்து ஒரு டால்ல போட்டிருந்தாங்க, இவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாத்தீங்களா. ஸோ சராரா கலெக்ஷன்ஸ் ரொம்ப ரொம்ப யூனிக்கான ஒரு பேட்டர்ன், நல்ல ஒரு காதி காட்டன் மாதிரி இருக்கக்கூடியதுங்க. வித் ஷாலே பாத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பர் ஸ்பெஷலான ஒரு காட்டன். ஸோ செம்மையா இருக்குது. அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா இங்க வந்து அழகா பீடட் ஒர்க்ஸுங்க, யோக் பேட்டர்ன்ல ஹெவி பீடட் ஒர்க்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அண்ட் சராரா பேட்டர்னுமே பாத்தீங்கன்னா நல்ல கீழே வரைக்கும் நல்ல ப்ளஃபினஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே தாங்க நான் சொல்லிட்டு இருக்கேன். சைசஸ் வந்து பாத்தீங்கன்னா M to 5XL வரைக்குமே கிடைச்சிட்டு இருக்கு. சூப்பர்பா இருக்குல்ல. இது வந்து ஓப்பன் கட்லயும் அவைலபிளா இருக்கு. அண்ட் உங்களுக்கு அந்த மாதிரி அம்பர்லா பேட்டர்லயுமே அவைலபிளா இருக்கு. எல்லா கலெக்ஷன்ஸுமே கலந்து கலந்து இருக்கு. ஸோ இந்த ஒரு செக்மெண்ட்டை மிஸ் பண்ணாம ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டே இருங்க. எந்த கலெக்ஷன்ஸ் வேணுமோ நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கலாம். வேற லெவல் பியூட்டிஃபுல், ரொம்ப ஒரு மாதிரி சட்டில் பிளஸ் பீகாக்கோட டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ஆஃப் ஒயிட் of course எல்லாருக்குமே பிடிக்கும். எல்லாரோட ஸ்கின் டோனுக்குமே பாத்தீங்கன்னா மேட்ச் ஆகக்கூடிய ஒரு கலர் அப்படின்னா அந்த மாதிரி ஆஃப் ஒயிட் தாங்க. சூப்பர் எத்திக்கான லுக்ஸ் எல்லாமே இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கிராண்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன் எல்லாமே இங்க இதுங்க பார்த்துட்டு இருக்கீங்க ஆரஞ்சு கலர். ஸோ இதுல வந்து நிறைய கலர் வேரியன்ட் இருக்குது அண்ட் சைஸ் வேரியன்ட்டுமே இருக்குது. எக்கச்சக்கமான சைஸ் வேரியன்ட் இருக்குது. வேணுன்றவங்க மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணி நீங்க வந்து என்ன மாதிரி டிசைன்ஸ் இருக்குது, என்ன கலர்ஸ் இருக்குது, இதுல என்ன சைஸ் அப்படின்னு தெரிஞ்சு எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, ஆஃப் ஒயிட்லேயே வந்து இவ்வளோ ஒரு யூனிக்கான பீடர் ஒர்க்ஸ் நான் எங்கேயும் பார்த்தது கிடையாது. நீட்டா இருக்குது, ரொம்ப யூனிக்கா இருக்குது. பட் ரொம்ப காஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுளா கிடைச்சிட்டு இருக்கு. இது வந்து பாருங்க, ஷால்லாம் வந்து செம்ம சூப்பரா இருக்கக்கூடியது. ரொம்பவே அழகான ஒரு இதுங்க. ஆர்கன்ஸானா ரொம்ப மொடமொடன்லாம் இருக்கும்ல, இது வந்து ரொம்ப சட்டிலான ஒரு ஆர்கன்ஸா பிளஸ் வந்து கிராண்டான ஒரு பார்டர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. தென் பாருங்க, இன்னும் கலர்ஸ் எலிகண்டா வேணும், சூப்பரா வந்து நல்லா பச்சாக் அப்படின்னு தெரியணும் அப்படின்னா இந்த மாதிரி colours you can go with that. இங்க பாருங்க, இதுலயுமே சைசஸ் நான் சொன்ன மாதிரி அப் டு 5XL வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. வாவ், வேற லெவல் காம்பினேஷன், செம்மையா இருக்கு. இதோட ஷால் ரொம்ப சூப்பர்வா இருக்கு, பியூட்டிஃபுல் ஷால். அழகா வந்து ஒரு நெட்டட் பேட்டர்ன்ல சூப்பர்பா கொடுத்துருக்காங்க. ஃப்ளாரல், ஃபுல் ஃப்ளாரல் போட்டு. ஸோ இதுலயே வந்து கலர்ஸுமே நிறைய இருக்குது அண்ட் டிசைன்ஸுமே ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு. இங்க பாருங்க. ஸோ இதுல இருக்கிற டிசைன்ஸ் பத்தி சொல்லணும்னா இது வந்து சீக்வன்ஸ் மாதிரி இருக்கக்கூடியது. ஃபுல்லா டாப்ஸ் ஃபுல்லாமே வந்து அழகா கொடுத்துருக்காங்க. தென் இந்த ஒரு பேட்டர்ன், இது வந்து நீங்க இந்த டால்ல பார்த்திருப்பீங்க. சூப்பர்பான ஒரு ராயல் லுக்ல இருக்கக்கூடிய கிராண்ட் கலெக்ஷன்ஸ் அப்படின்னா இது நான் சொல்லுவேன். செம்மையா இருக்குது. 1600 up to 1700 வரைக்கும் இந்த மாதிரி ஒரு ப்ரைஸ் வரும். ஆஃப் ஒயிட்லேயே வந்து ரொம்ப ரொம்ப எலிகென்ட்டான ஒரு கலர் காம்பினேஷன், நீட்டா இருக்கும். ஸோ வந்து இதுவுமே ஓப்பன் கட்ல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஷால் பாருங்களேன், 3 பீஸ் செட்ஸ்லேயே எவ்வளோ டிஃப்ரெண்ட் அண்ட் எவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ் நம்ம G.N Topsல வந்திருக்கு இல்லையா? ஸோ அதனாலதான் இந்த செக்மெண்ட் மிஸ் பண்ணாம உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு கிராண்ட் பீஸ் வந்திருக்கு அப்படின்னு சொன்னேன். பாருங்களேன், ரொம்ப நீட்டா இருக்கக்கூடியது. ஜஸ்ட் 750ல இருந்து ஸ்டார்ட் அப் ஆகக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. இதுல கலர்ஸ் ஏகப்பட்டது இருக்கு. நீங்க ஸ்கிரீன்ஷாட்டும் பண்ணிக்கலாம். என்ன வேணும் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து அந்த நம்பர்லயும் நீங்க கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். சைசஸ் இதுலயுமே பாத்தீங்கன்னா 3XL வரைக்குமே அவைலபிளா இருக்கு. இது வந்து அம்பர்லா பேட்டர்ன், ஃபுல் ஹெவியான அம்பர்லா கிடையாது, அனார்கலி பேட்டர்ன், ரொம்ப ஹெவியான ஒரு பேட்டர்ன், நீட்டா கொடுத்துருக்காங்க. கீழே வரைக்குமே சூப்பர்பா இருக்குது. ஷால்மே பாத்தீங்கன்னா ஆர்கன்சால தான், அவ்வளோ டிஜிட்டல் பிரிண்ட்ல நீட்டா கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் மட்டும் நான் காமிச்சிட்டு இருக்கேன். எது பிடிச்சிருக்கோ நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கலாம். ஓகே, இதெல்லாம் பாத்தீங்கன்னா சராரா பேட்டர்ன். சராராலையுமே நம்மகிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிளா இருக்கு. அண்ட் டிசைன் பேட்டர்ன் எல்லாமே அவைலபிளா இருக்கு. நான் அதை உங்களுக்கு ஒவ்வொன்றா காட்டிடுறேன். இதுவுமே சராரா தான், ரொம்ப கிராண்டா இருக்கு. சைசஸ் பொறுத்த வரைக்கும் 2XL வரைக்குமே அவைலபிளா இருக்கு. என்ன இவ்வளோ அழகா இருக்குது, பார்க்க பார்க்க ஒவ்வொன்றுலயுமே எது பெஸ்ட்னு கண்டுபிடிக்க முடியல. ஸோ எல்லாமே அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு டிசைன் காம்பினேஷன். காலில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சிக்கன் கறி ஒர்க்ஸ் தான். ஷாலுமே ரொம்ப டிஃப்ரெண்டான பேட்டர்ன் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. I love it இந்த பேட்டர்ன். ஸோ சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 3XL வரைக்கும் அவைலபிளா இருக்கு.
இது வந்து சராரா பேட்டர்ன் வித் ஷாலோட கோல்டன் கலர் தீம்ல அதோட பாருங்க, நல்ல ஒரு தேன் கலர் ஷாலோட செம்ம சூப்பர்பா கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப யூனிக்கான ஒரு பேட்டர்ன். பேக் சைட்லேயே ஒரு அழகான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே 3XL வரைக்கும் அவைலபிளா இருக்கு. ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா 1700 வரைக்கும் அவைலபிளா இருக்கு. இங்கே பாருங்க, ஃபுல் ஒயிட்லேயே பார்த்தீங்கன்னா காம்பினேஷன்ல உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்ல வந்து ஷால் அண்ட் பேண்ட் கொடுத்துருக்காங்க. தென் இதுலயே வந்து கலர்ஸ் பாருங்க, இந்த மாதிரி கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்குல்ல. ஸோ பாக்கிறதுக்கு லுக் மட்டும் கிடையாது, குவாலிட்டி வைஸ்மே அவ்வளோ பக்காவான ஒரு ட்ரெஸ் கோட் அப்படின்னே சொல்லலாம். ஸோ கார்ட் செட்ஸ் யாருக்குமே வந்து இந்த இது பிடிக்காம இருக்காது. அவ்வளோ சூப்பரான ஒரு தீம் இது. ஆக்சுவலி இதோட பிரைஸ் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா 550 ரூபாயில இருந்து 600 ரூபாய் வரைக்கும் இருக்கக்கூடிய ப்ரைசஸ்லாம் நம்ம பார்க்க போறோம். ஸோ இப்போ கீழே இருக்கிறது எல்லாமே அதோட கலர்ஸ், டிசைன்ஸ், பேட்டர்ன்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நிறைய பேருக்கு வந்து இந்த ஆஃப் காலர் நெக் வந்து அவ்வளோ அழகா இருக்கும். ஆஃபீஸ் வேர்க்காகட்டும், உங்களோட ஸ்டடீஸ்க்காகட்டும் சூப்பர்பான ஒரு கார்ட் செட்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. அதோட கிளாத் குவாலிட்டி செம பக்காவா இருக்கு. கண்டிப்பா மிஸ் பண்ணாம இந்த ஒரு கார்ட் செட்ஸை வாங்கிக்கோங்க. ஏன்னா வெறும் 550 ரூபாயில இருந்து 590 ரூபாய் வரைக்கும் தாங்க இருக்குது. வேற லெவல் காம்பினேஷன்ஸ் கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்க்க போறது பாத்தீங்கன்னா வந்து பிரெக்னன்சி லேடிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு கண்டென்ட் தான். இது மட்டும் கிடையாது, இது வந்து ஜிப்லேயே இருக்குது, உங்களுக்கு ஜிப்லெஸ்லயும் அவைலபிளா இருக்கு. ஃபுல் ஹெவி கவுனுங்க. ஸோ சில இது பாத்தீங்கன்னா 3/4 இது வரைக்கும் இருக்கும். உங்களுக்கு வந்து இது வந்து ஃபுல்லாவே கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன்ஸ்ல வித் நாட்டோட கொடுத்துருக்காங்க. சைஸ் பாத்தீங்கன்னா 4XL வரைக்கும் அவைலபிளா இருக்கு இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன்ல. ஸோ இங்க பாருங்க, எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு இல்லையா? இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே GN டாப்ஸ்ல இப்ப வந்து ரீசெண்டா வந்து உங்களுக்கு ரீலான்ச் பண்ணிருக்காங்க, நிறைய பேர் கேட்டதுக்காக. ஸோ இங்க பாருங்க, டாப்ல வந்து பாத்தீங்கன்னா ஜிப் இருக்கிறதே தெரியல, அவ்வளவு அழகா வந்து உங்களுக்கு நுணுக்கமா கொடுத்துருக்காங்க. ஸோ ஜிப்லஸும் இருக்குது, ஜிப்பும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. மெட்டர்னிட்டிக்கு ஆஃப்டர் டெலிவரிக்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுல நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து 3XL up to 4XL வரைக்கும் இருக்கக்கூடியது இருக்குதுங்க. கலர்ஸ் நிறைய இருக்குது, டிசைன்ஸ் இருக்குது. அண்ட் வந்து என்ன வேணும் அப்படின்னு செக் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்ம பிரெக்னன்சி லேடிஸ்லாம் ரொம்ப சாஃப்டா போகணும்னு ஆசைப்படுவோம்ல, அந்த மாதிரி மெட்டீரியல் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ரொம்ப பேருக்கு, நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு செக்மெண்ட்டுங்க. அதாவது பாத்தீங்கன்னா XL, 2XL, 3XL, 5XL வரைக்கும் நிறைய கடையில் நம்ம பார்த்துருவோம். பட் இங்க கிட்டத்தட்ட 6, 7, 8, 9XL வரைக்குமே உங்களுக்கு இங்க கிடைச்சிட்டு இருக்கு. அதுவும் ரொம்ப கிராண்டான ஒரு ஃபுல் ஹெவி மேக்ஸி எல்லாமே வந்து 9XL வரைக்குமே அவைலபிளா இருக்குங்க. ப்ரைஸ்லாம் வந்து செம்ம ரீசனபிள்ங்க. 550ல இருந்து 950 ரூபாய் வரைக்கும் மட்டும்தான் உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே போட்டுட்டு இருக்கோம். ஸோ சைஸ்லாம் வந்து பார்த்துட்டே தெரியும், இது வந்து பிளஸ் சைஸ்க்கான ஒரு செக்மெண்ட், இதை கண்டிப்பா பாத்துக்கோங்க. ஸோ 3XL, 4XL இருக்கிறவங்க கிராண்டா வேணும், எனக்கு ஹெவியா வேணும், இந்த மாதிரி டம்மிலாம் தெரியக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா இப்ப நான் காட்டக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். ஸோ நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். ஜஸ்ட் 550ல இருந்து 950 வரைக்கும் இருக்கக்கூடியது. ரொம்ப அழகான ஒரு பியூர் காட்டன், சூப்பர்பான காதி காட்டன் மாதிரி இருக்குதுங்க. எல்லா பேட்டர்ன் இங்க பாருங்க, வாவ், செம்ம பேட்டர்ன். இதெல்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா சைஸ் எவ்வளவு, 48 சைஸ் இது. ஓகேங்களா, 48 சைஸ். சும்மா நான் காமிச்சிடுறேன்.
இவ்வளோ தூரம் இருக்குது. நல்ல எக்ஸஸா இருக்கக்கூடிய ஒரு பிளஸ் சைஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது என்ன சைஸ்? 58. கிட்டத்தட்ட 9XL 10XL வரைக்குமே நீங்க போடலாம். அந்த லெவலுக்கு இருக்கக்கூடியது. இங்க பாருங்க. ஸோ டபுள் the சைஸ்னே சொல்லலாம். 58 சைஸ் செம்மையான ஒரு பர்ஃபெக்ட்னஸ் கொடுக்கக்கூடியதுங்க. இதுல இருக்கக்கூடிய இதே இந்த சைஸ் கூடுதே தவிர உங்களுக்கு அந்த ப்ரைஸ் அதே இதுதான். ஸோ 3XLனாலும் சரி, 5XLனாலும் சரி, 8 and 9XLனாலும் சரி, அதே ப்ரைஸ் தான் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்குதுங்க. சூப்பர்பா இருக்கு பாருங்க. லாங் டாப் ஹெவியா இருக்குது. நான் சொன்ன மாதிரி இதெல்லாம் டம்மிலாம் அவ்வளோ தெரியவே தெரியாது. சூப்பரா உங்களுக்கு கவர் பண்ணும். நீட்டான ஸ்ட்ரக்சபிளாகவும் கிடைக்கும். நம்ம பாடி ஸ்ட்ரக்சர் வந்து ரொம்ப ஃபேட்டா இருக்கும், அந்த மாதிரிலாம் ரொம்ப தெரியாத மாதிரி உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ கலர்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இவ்வளோ கலர்ஸ், இவ்வளோ டிசைன் பேட்டர்ன்ல எங்கடா இவ்வளோ நாள் வச்சிருந்தீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. இதெல்லாம் 10XL 9XLமே போடலாம். 58 cents 58 inch quality அவ்வளோ சூப்பரான ஒரு குவாலிட்டியில நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க. வீட்டில் உட்காந்துருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு தாராளமா ஷேர் பண்ணுங்க. Because உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா எல்லாம் இருந்தாலும் நிறைய பேர் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து தேடிட்டே இருந்திருப்பாங்க. ஸோ இந்த வீடியோவை மிஸ் பண்ணாம ஷேர் பண்ணுங்க. ஓகே, அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. நிறைய ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஒரு கலர் பேட்டர்ன்லயும் டிசைன்ஸ்லயும் பக்காவா இருக்குது. குவாலிட்டியுமே அவ்வளவு சூப்பரா இருக்கு. எஸ்.